காயத்ரி மீண்டும் லிங்கத்தை பிடிச்சு செட்டில் ஆயிட்டா. செட்டில் ஆனது மட்டும் இல்லாமல் லிங்கத்தையும் தன் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டா. இனி ஜெய்ஹிந்த் பிளாசா அடையிறது, குமார அகிலா கிட்ட இருந்து பிரிக்கிறதுன்னு எல்லா திட்டத்துக்கும் லிங்கம் சப்போர்ட் பண்ணுவான். கந்தசாமியால் மீண்டும் காயத்ரி ஜெயிலுக்கு போகிற சூழ்நிலை இருந்துச்சு. இப்போது அதுக்கு காயத்ரி பக்காவாக பிளான் போட்டுட்டா. இப்போ கேரளாவில் இருந்து வர்ற கந்தசாமியை பிரகாஷ் பிடிக்க போகிறாரா, காயத்ரி கையில் சிக்க போகிறானாங்கிறது தான் பரபரப்பான விஷயம். காயத்ரி கையில் கந்தசாமி கிடைச்சிட்டான்னா ஒன்று கந்தசாமியை எதுவும் சொல்ல முடியாத மாதிரி அடக்கி வைப்பா. ஆனால் கந்தசாமி அதுக்கு ஒத்துக்கலைன்னா கந்தசாமி கொலை கூட செய்யப்படலாம். கந்தசாமி பழச மறந்த மாதிரி நடிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. கந்தசாமியை பிடிக்கிறதுக்கு காயத்ரி பிளான் போட்டதால தான் நிம்மதியாக இருக்கா. கந்தசாமி பிரகாஷ் கிட்ட சிக்கலைன்னா இனி காயத்ரியை அடக்கிறது பிரகாஷுக்கு ரொம்ப கஷ்டம்தான். மீண்டும் காயத்ரி ஆட்டம் சூடு பிடிக்கும். ஏற்கனவே சத்யா டிரான்ஸ்ஃபரில் காயத்ரி ஜெயிச்சிட்டா. இது மாதிரி பிரகாஷ் குடும்பம் இனி பல வழிகளில் காயத்ரி கொடுக்க போகிற டார்ச்சர்களை அனுபவிக்க வேண்டி வரும். தெய்வமகள் தொடரணும்னா காயத்ரி வெளியில் இருக்கணும். அப்போது கந்தசாமியை காயத்ரி தான் மடக்கி பிடிப்பா. அதுதான் நடக்கும். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.